அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்தின் முதல் நாள், அதுவும் நமக்கு வெள்ளிக்கிழமை நாளில் வந்திருக்கு. இன்றைக்கி நமக்கு தேய்பிறை சஷ்டி திதியும் இருக்குது. இத்தனை சிறப்புடன் கூடிய இந்த அற்புதமான நாளில் பூஜை அறையில் வச்சு ஒரு மந்திரத்தை சொல்வதன் மூலமாகவும் எழுதி வைப்பதன் மூலமாகவும் அந்த மந்திரமானது ஒரு கவசம் போல நம்மளை காப்பாற்றும். மேலும் நம்முடைய பிரச்சனைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அந்த முருகப்பெருமானே நேரில் வந்து நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லி காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. அதுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் உண்டு. அதாவது இன்றைக்கி யாராவது வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கன்னா அந்த மந்திரத்தை வந்து சொல்ல வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் தான் இது போல் விசேஷமான நாட்கள் திதிகள்னு வரும்போது எல்லாரும் பலனடையும் வகையில் ஒரு வீடியோ போடுவோம் இல்லையா, அந்த வீடியோ தான் இது. அதாவது எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாத பூஜை வழிபாடு இல்லாத ஒரு முறை தான். ஏன்னா இந்த 1ஆம் தேதி அப்படிங்கிறது நமக்கு மாதம் மாதம் வரும். அப்போ நம்ம இதை தாராளமாக செஞ்சுக்கலாம். ஆனால் வெள்ளிக்கிழமை நாளாக வருமா? அது ரொம்ப கஷ்டம்தானே. இதுக்கு முன்னாடி நியூ இயர் அன்னைக்கு இது போல் நம்மளுக்கு வந்திருந்தது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ மார்ச் மாதத்தில் வந்திருக்குது. எப்போவாவது தான் இதே போல் காம்பினேஷன் வந்து நமக்கு கிடைக்குது. அதனால் அற்புதமான இந்த நாளை மிஸ் பண்ணக்கூடாது. மேலும் முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த சஷ்டி திதியும் இன்னைக்கு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே வெள்ளிக்கிழமை அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளாக கருதப்படுது. சுகபோக வாழ்வு அள்ளித்தரும் சுக்கிர பகவானுக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. இப்போ கூடவே நமக்கு முருகப்பெருமானுடைய அருளும் கிடைக்க போகுது. அதனால இந்த நாளில் நான் சொல்கிற ஒரு சின்ன லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே போதும், உங்கள் வாழ்க்கையில் நல்ல பண வரவில் ஒரு மாற்றம் உண்டாகிறத கண் கூட பார்ப்பீங்க. பணம் நல்லா வந்துட்டே இருக்குது அப்படிங்கும்போது நம்முடைய கடன் பிரச்சனையெல்லாம் கடலில் போட்ட பெருங்காயம் மாதிரி காணாமல் போயிடும். ஏன்னா அந்த அளவு சக்தி வாய்ந்த ஒரு முறையை பற்றி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இதை தனித்தனியாக யூஸ் பண்ணும்போதே அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அப்படிங்கும்போது இந்த மொத்த முறையும் நான் உங்களுக்கு ஒரே வீடியோலேயே வந்துட்டு சொல்ல போகிறேன். இதனால் உங்களுக்கு கண்டிப்பாக சீக்கிரமாகவே வந்து பலன் கிடைக்கும். இதில் எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு யாருமே வந்துட்டு சொல்ல மாட்டீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், நீங்கள் இறை சக்தி ஆகட்டும் ஈர்ப்பு சக்தி ஆகட்டும் இது ரெண்டுலேயுமே முதல்ல நம்பிக்கை வச்சு பண்ணீங்க அப்படின்னா தான் வந்து நடக்கும். அதாவது இது செஞ்சால் நடக்குமா, இப்படி எழுதுனா நடக்குமா, இப்படி வரைஞ்சா நடக்குமா அப்படின்ட்டுலாம் நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா அது வந்து பலனை கொடுக்காது. அதனால் எதை பண்ணாலும் ஒரு நம்பிக்கையோடு பண்ணுங்களேன். சும்மா நம்பி தான் பாருங்களேன், என்னதான் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்குவீங்க இல்லையா. அதனால் நான் இப்போ சொல்கிற மெத்தடையும் நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. சரி, இதுக்கு நமக்கு சிவப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று வந்து தேவைப்படுது.
அதாவது சில பண அவசிய பரிகாரத்திற்கு பச்சை மற்றும் சிவப்பு நிறத்தை நான் பயன்படுத்த சொல்லுவேன். இன்னைக்கு நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா சிவப்பு நிறம். இப்போது இந்த வீடியோவை நீங்கள் எங்கேருந்து பார்த்தாலும் சரி, அதாவது வீட்டிலேருந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஆஃபீஸில் இருக்கும்போது பார்த்தாலும் சரி, எப்போ வேணாலும் இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லைனாலும் இன்றைக்கி இரவு 12 மணிக்குள்ளே நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா இந்த மாதத்தின் முதல் தேதி வெள்ளிக்கிழமை, தேய்பிறை சஷ்டி, இது எல்லாமே சேர்ந்து நமக்கு ரொம்ப சிறப்பாக அம்சமாக அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த நாளை வந்து தவற விடாதீங்க. மேலும் இந்த மெத்தடை எது எதுக்காக பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, பண தேவை பூர்த்தி செய்வதற்கு, அப்புறம் வேலை கிடைக்கிறதுக்கு, மேலும் திருமணம் தடையாயிட்டே இருந்துச்சுன்னா அதை சரி செய்வதற்கு, உங்களுக்கு என்னென்னவெல்லாம் பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் தீர்வதற்கு இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் இன்றைக்கி அசைவம் சாப்பிட்ருக்கிறது, பெண்கள் பீரியட்ஸாக இருக்கிறது, இதெல்லாம் எதுவுமே வந்துட்டு தடை கிடையாது. அதனால் எல்லாருமே வந்துட்டு இதை செஞ்சு பலனடையுங்க. இப்போ நான் வந்து ஒரு கையில் மொபைல் வச்சுட்டு இன்னொரு கையில் அப்படி வரைகிறது எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குங்கிறதுனால நான் ஏற்கனவே இதை வந்து வரைஞ்சி வச்சுட்டேன். அது அப்படியே நான் சொல்கிறேன், நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சுக்குவீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். சரி, இது வந்து எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாள் முழுவதுமே வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு பெஸ்ட்டான டைம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிர ஓரை நேரத்தை நீங்கள் தேர்வு செய்கிறது நல்லது. சுக்கிர ஓரை அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை நாள்னா காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரத்தில் வரும். இப்போ நமக்கு ஒரு நேரம் வந்து போயிருக்கும், இன்னும் 2 நேரம் தான் இருக்குது. இந்த நேரத்துலேயும் நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி இந்த நாள் முழுவதுமே, அதாவது இரவு 12 மணிக்குள்ளே நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் நல்ல பலன் கிடைக்கும். சரி, இது செய்வதற்கு முன்னாடி நல்லா வந்து ரிலாக்ஸ் ஆகிக்கோங்க. தண்ணி வேணால் நல்லா குடிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் ஹார்ட் பீட்லாம் வந்துட்டு நார்மலாக இருக்கும், ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. மூச்சு இழுத்து விடுங்க. அதன் பிறகு உங்களுடைய கையை நல்லா வந்துட்டு தேய்ங்க. தேய்ச்ச பிறகு ஒரு சூடு வந்து பரவும் இல்லையா, அந்த சூடை நல்லா உங்கள் முகம் மற்றும் தலையில் நல்லா வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ஏதாவது ஒரு ஸ்ப்ரே வந்து எடுத்துக்கோங்க. அதாவது நல்ல ஒரு பர்ஃப்யூமோ இல்லை வேறு ஏதாவது ஃப்ராக்ரன்ஸ் இருக்கிறது ஏதாவது வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளை எடுத்து உங்களுடைய இடது கை, அதாவது லெஃப்ட் ஹேண்டில் சுக்கரமேட்டு பகுதியில் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். சுக்கரமேட்டு பகுதி அப்படிங்கிறது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இந்த கட்டை விரல் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே உள்ள பகுதியை தான் நம்ம சுக்கரமேட்டு பகுதின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம எதை செய்கிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் வாசனை திரவியத்தை அப்ளை பண்ணிட்டு செய்யும்போது அதனுடைய ரிசல்ட் வந்து ஃபாஸ்ட்டாக கிடைக்கும். அதனால நீங்கள் பர்ஃப்யூம் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வீட்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இது மாதிரி ஏதாவது கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏலக்காய் பவுடர் வச்சுருந்தீங்க, பட்டை பவுடர் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதையும் கூட நீங்கள் வந்துட்டு லைட்டாக தடவி விடலாம். அதன் பிறகு நீங்கள் அந்த சிவப்பு நிற மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் எடுத்துக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அதை எடுத்துட்டு முதல்ல வந்து ஒரு சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க.
அதாவது வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இதுக்கு பேர் வந்து எனர்ஜி சர்க்கிள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். எந்த கேப்பும் இல்லாமல் வந்துட்டு போட்டுக்கோங்க. இது நீங்கள் மூடியை வச்சு வட்டம் போடுறது இல்லை நீங்களே கையில் போட்டுக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். இதை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நடுவில் வந்துட்டு நீங்கள் மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரமான ஸ்ரீம் அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் எழுத போகிறீங்க. இந்த ரெண்டு எழுத்து வார்த்தைக்கு அவ்வளவு சக்தி உண்டு. அதுவும் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாள்லேயே நம்ம எழுதுறோம் இல்லையா, அதனால அற்புதமான பலனை தரும். அதனால ஸ்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே சுக்கிர பகவானுக்கு உகந்த இந்த சிம்பலை வந்து நீங்கள் வரைஞ்சுக்கோங்க. அதுக்கு கீழே நான் சொல்கிற இந்த ரெண்டு நம்பரையும் வந்து எழுதுங்க. ரெண்டுமே இன்னைக்கு எழுதுறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஏஞ்சல் நம்பர் வந்து நம்ம எழுத போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2918. இது குறித்து ஏற்கனவே நான் 2-3 வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறேன். இப்போவும் இது சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு, அதனால நான் இந்த வீடியோலேயும் சொல்கிறேன். 2918 இதை வந்து எழுதிக்கோங்க. இதுக்கு கீழே வந்து இன்னொரு முக்கியமான நம்பர் எழுத போகிறீங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 666 666. இதை வந்து நீங்கள் எழுதிக்கிறீங்க. எதுக்காக இது எழுதுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சஷ்டி திதி, அதாவது சஷ்டி திதிங்கிறது 6வது திதியாக வருது. அடுத்து முருகப்பெருமானுக்கு உகந்த எண்ணுன்னு பார்க்கும்போதும் 6. ஏன்னா அறுபடை வீடு அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதனால. அடுத்து 6 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உகந்த எண் அப்படின்னு பார்க்கும்போதும் 6. அதனால இந்த 3 சேர்க்கையும் இந்த 3 நம்பருக்குள்ளேயும் நம்ம வந்துட்டு கொண்டு வந்துட்டோம். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரம் எழுதியிருக்கோம். கீழே வந்து சுக்கிர பகவானுடைய சிம்பலை வந்து வரைஞ்சிருக்கோம். மேலும் மகாலட்சுமி தாயாரின் ஏஞ்சல் நம்பரையும் எழுதியிருக்கோம். கீழே முக்கியமான சுக்கிர பகவானுக்கு முருகப்பெருமானுக்கு உகந்த நம்பரையும் வந்துட்டு நம்ம எழுதியிருக்கோம். இதில் ஏதாவது ஒன்றை செய்யும் போதே நல்ல பலன் கிடைக்குங்கும் போது நம்ம ஒட்டுமொத்த பலன் வாய்ந்த எல்லாத்தையுமே ஒரே வட்டத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். அதாவது இது வரைக்கும் நீங்கள் ஏதாவது செஞ்சு உங்களுக்கு பலன் கிடைக்கல, தள்ளி தள்ளி போகுது அப்படின்னாலும் இதை செய்யும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் நல்ல ஒரு பணவரவு உண்டாகும். நம்ப முடியாத அதிசயங்கள் வந்து நிகழும். கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு நல்ல வழி உங்களுக்கு கிடைக்கும். பண வரவுல அதிரடி மாற்றங்கள் வந்து உண்டாகும். இது எத்தனை முறை பார்க்க முடியுமோ அத்தனை முறை இந்த நாள் முழுவதுமே நீங்கள் பார்த்துட்டுருங்க. நடுவில் வந்து இது அழிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது திரும்பவும் கூட நீங்கள் இது போல் வரைஞ்சி வச்சுக்கலாம். இன்னைக்கு நாள் முழுவதுமே இது உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல பலன் வந்து கொடுக்கும். மேலும் ஒரு பேப்பரில், அதாவது கோடுகள் இல்லாத பியூரான ஒயிட் ஷீட்டில் இதை நீங்கள் வரைஞ்சி வச்சுட்டு உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கிட்டிங்கனாலும் நிச்சயமாக பண வரவில் நல்ல மாற்றங்கள் வந்து உண்டாகும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல பலன் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.